தேர்தலில் பீகாரினுடைய தேர்தல் முடிவுகள் ஒரு ஏமாற்றத்தை தருகிறது என்று தான் சொல்ல வேண்டும். காரணம், அங்கே நிதிஷ்குமார் வந்து ஒரு நிலையான ஒரு அரசியல் நிலைப்பாடை எடுக்கக்கூடியவர் அல்ல, இங்கும் அங்கும் மாறிக்கொண்டு இருக்கக்கூடியவர்.
ஆமாம், இந்தியா கூட்டணி கடைசி நேரத்தில் உடச்சி விட்டு போயிட்டாரு. தாவுனாரு. அந்த மக்கள் அப்படி சீர்படுத்தாங்க. ஜேடியு தான் அங்கே 15 இடங்களை ஜெயிச்சிருக்கு சார்.
ஆமாம், அதுக்கு எதிராக மகா கத்பந்தன் என்ற பேரில் காங்கிரஸ், ஆர்ஜேடி இந்த கட்சிகளெல்லாம் ஒரு பெரிய கூட்டணியை அமைச்சார்கள்.
ம் ம் ம்
நிச்சயமாக முஸ்லீம்களுடைய வாக்கு வந்து ஜேடியூக்கு போகலை, மகா கத்பந்தன் என்று சொல்லக்கூடிய அந்த ஆர்ஜேடி தலைமையிலான அந்த கூட்டணிக்கு தான் சென்றது.
ஆ சரி சரி. ம்
இருந்தாலும் கூட அங்கு உள்ள ஒரு தொகுதியை தவிர அனைத்து தொகுதிகளிலும் ஜேடியு வெற்றி பெறக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறது.
ம்
இது மொத்த தேர்தல் முடிவுகளிலிருந்து கொஞ்சம் மாற்றமாக இந்த முடிவு அமைஞ்சிருக்கு.
மாற்றமாக இருக்காது. பீகார். ஆனால் ஊபி மகாராஷ்டிரா மாதிரி இங்கே எதிர்பார்த்தோம். பீகாரும் ரொம்ப எதிர்பார்த்தோம்.
நிச்சயமாக யூபி உத்தரப்பிரதேசத்துக்கு அருகில் இருக்கக்கூடிய ஒரு மாநிலம், ஆனால் அங்கு உள்ள தட்பவெட்ப நிலை வேறு மாதிரியாக சென்றிருக்கிறது.
நிதிஷ்குமாருக்கு மாநிலம் அரசியல் போனே வேறு மாதிரி தான் இருந்திருக்குது. ஆனால் இதே போல் நீங்கள் இன்னொன்று ஒன்று சொன்னீங்க, இந்த அசாம் சொன்னீங்களா சார், இந்த சிஏஏ என்ஆர்சிங்க அப்படிங்கிறது இப்போ அந்த மாநிலத்து மக்கள் தான் அங்கே அதிகமாக பாதிக்கப்பட்டாங்க. வங்கதேசத்துலேருந்து அங்கே வந்த இந்துக்களுக்கு குடியுரிமை, அங்கிருந்து வந்த இஸ்லாமியர்களுக்கு குடியுரிமை இல்லை என்ற ஒரு பாதிப்பு அங்கே ஏற்பட்டது. அதனால் அசாமில் வந்து பிஜேபிக்கு அங்கே பெரிய அளவில் ஒரு பாதிப்பு ஏற்படும். அசாம் மட்டும் இல்லை, அதை ஒட்டியுள்ள மற்ற வடகிழக்கு மாநிலங்கள், மேற்கு வங்கத்திலும் அந்த பாதிப்பு ஏற்படுனாங்க. ஆனால் மேற்கு வங்கத்தில் அந்த கூட்டணி கட்சிகள் வந்து ஒரு 32 இடங்கள் அவர்கள் வந்து பெற்றிருக்காங்க.
திரிணாமுல் காங்கிரஸ்
கடந்த முறை பெற்ற வெற்றியை இந்த முறை பாஜக அங்கே பெற முடியாத ஒரு சூழ்நிலை தான் இருக்குது. அசாமில் இந்த சூழ்நிலை என்ன சார், இன்னும் அப்படியே 18 லட்சம் பேர், ஒரு சின்ன மாநிலத்தில் ஒரு 18 லட்சம் பேர், நீங்கள் புது கணக்கு வர வேணும்னு சொன்னீங்க, அவ்வளோ பேர் பாதிக்கப்பட்டோம். அங்கே பிஜேபி 9 இடங்கள்ல தான் 9 இடங்களில் வெற்றி பெற்றிருக்கு. இங்கே காங்கிரஸ் வந்து ஒரு 3 இடங்கள்ல தான் வெற்றி பெற்றிருக்கு. அதிகமான இடங்கள்ல அசாம் மாநிலத்தில் அந்த இருக்குது. இதுல அந்த என்ஆர்சின்னு வேற இன்னொரு வேற கொண்டு வந்தாங்க. அங்கே சிஏஏ தவிர என்ஆர்சின்னு வேற கொண்டு வந்து அதுலேயும் பாதிக்கப்பட்டாங்க.
அதான் என்ன, அது எல்லாம் ஒன்று தான். என்ன அது அதனுடைய நீட்சி தான்.
அப்படின்னு கொண்டு வந்து அதுலேயும்
அதாவது நேஷ்னல், அதாவது தேசிய மக்களவை மக்கள் தொகை பதிவேடு, நேஷ்னல் ரிஜிஸ்டர் ஆஃப் சிட்டிசன்ஷிப், அதே மாதிரி என்பிஆர் நேஷ்னல் பாப்புலேஷன் ரிஜிஸ்டர், குடியுரிமை பதிவேடு, மக்கள் தொகை பதிவேடு, இதெல்லாம் சிஏனுடைய இணைப்பான ஒன்று தான்.
சென்சஸ் மக்கள் தொகை கணக்கு, மக்கள் தொகை பதிவேடு. ஓ ஓ ம்
அங்கு வந்து என்னென்னா, அங்கு வந்து பிஜேபிக்கு எதிரான வாக்குகள் வந்து பிரிஞ்சிருக்கு.
ம் ம்
ஒரு பக்கம் காங்கிரஸ் கட்சி, இன்னொரு பக்கம் பதுருதீன் அஜ்மல் தலைமையிலான ஒரு முஸ்லீம் கட்சி.
ம் ம் ஓ ஆமாம், அஜ்மல்லா.
ஏற்கனவே அவங்க வந்து நாடாளுமன்றத்தில் ஒரு எம்பியாக இருக்கிறாரு.
ம் ஓஹோ
அதனால் அங்கே ஒரு கன்சாலிடேஷன் இல்லாதனால அது பிஜேபி வெற்றி பெறுவதற்கான ஒரு வாய்ப்பு ஏற்பட்டிருக்கும்.
ஓ ம் ஆனால் மேற்கு வங்க மாநிலத்தை பொறுத்தவரை வந்து அங்கே அந்த சிஏஏ பிரச்சாரம் வந்து மிகவும் முன்னெடுத்து அவங்க திரிணாமுல் காங்கிரஸ் தலைவர் மம்தா பானர்ஜி முன்னெடுத்து சென்றதுக்கு ஒரு சரியான பலன் இந்த தடவை கிடைச்சிருக்காங்க. 31 இடங்கள்ல திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி ஜெயிச்சிருக்காங்க.
அங்கே வெற்றி பெற்றிருக்காங்க. அசாமில் பொறுத்த வரைக்கும் அந்த பதருதீன் அஜ்மல் கட்சியினுடைய பேர் AUDF.
பாதிப்பு தான் அங்கே இருக்கு. ஓஹோ.
அவர்களும் காங்கிரஸும் ஒரு கூட்டணி அமைச்சிருந்தால் அந்த முடிவு வேறு மாதிரியாக சென்றிருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
ம் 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 அசாம், இங்கே இந்த இரண்டு அசாம் மற்றும் மேற்கு வங்கம் இங்கே இதில் வந்து இந்த சிஏஏவால பெரிய இதெல்லாம். ஆனால் அந்த ஹரியானா மாநிலத்தில் கூட அந்த மாதிரி அந்த சிஏஏ பாதிப்பு.
ஹரியானாவில் முஸ்லீம்களுடைய மக்கள் தொகை மிக மிக குறைவு.
ஓ
ஆனால் அதே நேரத்தில் நீங்கள் மராட்டிய மாநிலத்தில் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ்ஸு, நேஷ்னல் காங்கிரஸ், NCP, Uddhav தாக்கரேவுடைய சிவசேனா எல்லாரும் ஒன்று சேர்ந்து ஒரு சிறப்பான ஒரு வெற்றியை பெற்றிருக்காங்க.
குறிப்பிடத்தக்க அளவு இருந்தாலும் அது இந்த தடவை நல்லா கன்சாலிடேட் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். NCPS. ஆ
இதை வந்து நேரில் கூட நம்ம ராகுல் காந்தியுடைய யாத்திரையினுடைய நிறைவு விழா வந்து சிவாஜி பார்க்கில் மும்பையில் நடைபெற்றது.
ம் ம் ம்
அதில் நான் பங்கு கொண்டேன்.
ம்
இப்போ அந்த மக்கள், பெருந்திரளான மக்கள் மட்டுமல்ல, தலைவர்களுடைய பேச்சுகளுக்கு அவர்களுடைய ரியாக்ஷன், சாதாரணமாக திரு மோடி அவர்கள் பேசக்கூடிய கூட்டங்கள்லாம் அந்த அளவுக்கு மக்கள் வந்து ஒரு பெரிய எழுச்சியாக பங்களிப்பு செய்வதில்லை.
ம் ஓ ம் ம்
ஒரு மெக்கானிக்கல் க்ரௌடாக தான் அது இருக்கும்.
ம்
ஆனால் இங்கே வந்து அப்படி இல்லை, ஒரு உணர்ச்சி பகமான வைப்ரண்ட்டு க்ரௌடாக அங்கே பார்க்க முடிஞ்சிச்சு.
ம்
இப்போ மராட்டிய மாநிலத்தில் பார்த்தீங்கன்னா அங்கும் இந்தியா கூட்டணி ஒரு அமோகமான வெற்றியை வந்து பெற்றிருக்கிறது.
ம் பெற்று.